Hello friends, welcome back Speednews channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 31வது நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி வெள்ளிக்கிழமைங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய 5வது வெள்ளி. இன்று 5வது வெள்ளி வரலட்சுமி நோம்பானது வந்திருக்கு. இன்றைய வரலட்சுமி விரத நாளில் மறந்தும் இந்த தவறு வந்து செய்யாதீங்க. என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இன்று ஒரு நாள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்று ஒரு நாள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள், பார்த்து கவனமாக இருங்க. தீர்க்க சுமங்கலி வரம் தரக்கூடிய ஒரு விரதனா அது இந்த வரலட்சுமி விரதத்தை சொல்லலாம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதே போல் திருமணமான பெண்களும் கன்னி பெண்களும் இந்த விரதத்தை இன்று கடைபிடிக்க வேண்டும். கணவருடைய ஆயுள் பலம் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரத நாளில் இன்று என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று ஜோதிடர்கள் கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறின ஒரு சில விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆல்ரெடி வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், என்ன உணவு சமைக்கணும், என்ன பொருட்கள் வாங்கணும், என்ன மாதிரி நாம் தானம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுதுல்ல, அதை தான் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இன்று வரலட்சுமி விரதம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ஆண்டுமே ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்திற்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரத தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான இந்து சமயத்தை பின்பற்றக்கூடிய சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள விரும்புவாங்க. அப்படிப்பட்ட மிக முக்கிய விரத நாளான வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு 2024க்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி இன்றைய வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்படுது. வெள்ளிக்கிழமை காலையில் நல்ல நேரம் இன்று 9 மணி முதல் 10:30 மணிக்குள் நோன்பு கயிறு கட்டி விரதத்தை இன்று தொடங்கலாம். கலச பூஜை செய்ய இன்று மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். அந்த நேரத்தில் இன்று நீங்கள் கலச பூஜை செய்யலாம். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி கூட நீங்கள் அலங்காரம்லாம் பண்ணி கலச பூஜையை அந்த நேரத்தில் செய்யலாம். டைம் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இன்று நீங்கள் பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம்.
வரலட்சுமி விரதத்தின் போது வீடு அசுத்தமாக இருக்கக்கூடாது, நன்றாக சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தம்தான் மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. அதனால் வீடு வாசல்லாம் இன்று சுத்தப்படுத்திக்குங்க. சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டிருக்க வேண்டும். ஒருவேளை அதை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே உடனே பண்ணுங்க. உங்கள் கையால் கோலம் போட்டு மகாலட்சுமியை இன்று அழைக்க வேண்டும். வீடு இன்று சுத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வீட்டை சுத்தம் செய்திருக்கணும். ஒருவேளை சுத்தம் செய்யாமல் இருக்கிறவங்க இன்றைய தினம் சுத்தம் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இன்று வரலட்சுமியான லட்சுமி பூஜை செய்வதற்கு முன்பாக விநாயகரை வழிபாடு செய்கிறது அவசியம். அவசியம் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். தலைக்கு குளித்து விட்டு தலையை கட்டிக்கொண்டு இன்று பூஜையை செய்யக்கூடாது. பூஜை அப்படி செய்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் பூஜை செய்த பலன் கிடைக்காது. பூஜை செய்பவர்கள் இன்று தலையை விரித்து போட்டுக்கொண்டு பூஜையை செய்யக்கூடாது. தலையில இருந்து முடி கீழே விழுந்தால் சனி தோஷம் வந்துவிடும். தலையை நன்றாக காய வைத்து பின்னி இன்று பூஜையை செய்ய அமர வேண்டும். மனதில் பக்தியோடு சந்தோஷத்தோடு பூஜை செய்ய வேண்டும். கவலையோடு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு பூஜை செய்யக்கூடாது. இதெல்லாம் இன்றைய தினம் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பூஜை செய்யும்போது நிச்சயமாக நமக்கு நல்வழி கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரிய வரும். இதை பற்றி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியாததுனால அப்படியே பூஜை செய்யும் போதெல்லாம் தலையை விரித்து போட்டுக்கிட்டு செய்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த பூஜைக்கு உண்டான பலன் கிடைக்காது. நாம் வகை வகையாக நாம் சமைச்சு வச்சு வழிபாடு செய்தாலும் தலையை விரித்து போட்டு நம்ம பூஜை செய்கிறதுனால அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் தலையை விரித்து போட்டு இன்று எந்த ஒரு பூஜையும் செய்யக்கூடாது. தலையிலிருந்து முடி இன்று கீழே விழுந்தால் சனி தோஷம் வந்துவிடும். அதனால் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இன்று ஒரு நாள் பூஜையை செய்ய வேண்டும். அப்புறம் இன்று பூஜையில் ரொம்ப முக்கியமானது நோன்பு கயிறு தான். 9 முடிச்சு இருக்கக்கூடிய நோன்பு கயிறு கண்டிப்பாக கையில் கட்ட வேண்டியது அவசியம். அம்மன் அலங்காரம் இன்று செய்தவுடன் முடிக்கயிறு தயாரிக்கும் போது 9 முடிச்சுகள் போட்டிருக்க வேண்டும். அதை எண்ணியே போட்டுக்குங்க. ஒன்றும் கிடையாது, மஞ்சள் கயிறை எடுத்துக்கணும். வெள்ளை நூலையே மஞ்சளில் நினைத்து மஞ்சள் கயிறாக்கி அந்த மஞ்சள் கயிறில் 9 முடிச்சுகள் போட்டு அதை நம்ம தாயாருக்கு முன்னாடி வைத்துடணும். அதுதான் இன்று நோன்பு கயிறாக நம்ம கையில் கட்டணும். ஸோ வெள்ளிக்கிழமை இன்று இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி நீங்கள் முடிச்சு போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. வயது மூத்த சுமங்கலி கைகளால் நோன்பு கயிறு கட்டிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக பெரியவங்க உங்கள் வீட்டில் இருப்பாங்க.
அந்த பெரியவங்களுடைய கையில் வாங்கி நீங்கள் கட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை பெரியவங்களையே கட்டிவிட சொல்லி கட்டிக்கிட்டாலும் சரி, பெரியவங்க கையில் நோன்பு கயிறு இன்று கட்டிக்கொள்ள வேண்டியது ரொம்ப சிறப்பு. அதே போல் இன்று சமைக்க வேண்டியதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல், பாயாசம் இது கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று மஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பண்ணணும். நம்ம வீட்டில் இது நம்ம பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதோடு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த தாமரை மலரும் அவசியம். தாமரை மலர் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பூ. அதனால் இந்த பூவை இன்று அந்த தாயாருக்கு சமர்ப்பணம் பண்ணுறது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் தாமரை மலரும் அவசியம். அப்புறம் பட்டு துணியால் நாம் அம்மனை அலங்கரிக்க வேண்டும். ஜரிகை உள்ள துணியால் கூட அலங்கரிக்கலாம். வெள்ளை கருப்பு நிறத்தில் வஸ்திரம் இருக்கக்கூடாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறம் சந்தன நிறத்தில் வஸ்திரம் இருந்தால் அற்புதமானது. அதாவது அந்த நிறத்தில் ட்ரெஸ் இருந்தால் அற்புதமானது. கலசத்தில் ஸ்ரீ வரலட்சுமி நமக என்று இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இன்று வந்து பார்த்து பார்த்து பண்ணணும். இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தாயார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனம் குடிருவாங்க. இதெல்லாம் பார்த்து பண்ணாமல் நாம் ஏனோ தானோன்னு பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கான பலன் வந்து கிடைக்காது. அதனால தான் அந்த தாயாருக்கு அணிவிக்கக்கூடிய நிறம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஆடை அணியணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே போல் வரலட்சுமி பூஜைக்கு இன்று சுமங்கலி பெண்களை கண்டிப்பாக நீங்கள் அழைக்கணும். பக்கத்தில் ஒரு 4-5 சுமங்கலி பெண்களை கண்டிப்பாக அழைக்கணும். ஸோ அப்படி வரக்கூடிய பெண்களுக்கு சக்கரை பொங்கல், பாயாசம் இதெல்லாம் வந்து நாம் கொடுக்கணும். வரலட்சுமி பூஜை செய்யக்கூடியவங்க இன்று நீங்கள் பட்டு வஸ்திரம் தான் அணிய வேண்டும். அதாவது நீங்களும் பட்டு வந்து அணிய வேண்டும். ஜரிகை இருக்கிறது அவசியம். ரவிக்கை துணி வந்து வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து ஆசி பெற வேண்டும். மேலும் இன்று வரலட்சுமி பூஜையை மனநிறைவோடு செய்ய வேண்டும். ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வரலட்சுமியை வழிபட்டாலும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வரலட்சுமி தாயாருடைய பூஜையை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது செய்கிறாங்கன்னா அதில் கலந்துக்கிட்டால் கூட உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். மஞ்சள் குங்குமப்பூ வைத்து முடிக்கயிறு வைத்து பூஜிக்குங்க. அதாவது மஞ்சள் குங்குமம் பூ இதெல்லாம் வைத்து முடிக்கயிறு வைத்து பூஜை செய்து அதை கையில் கட்டிக்கொள்ளுங்க மூத்த சுமங்கலி பெண்கள்கிட்ட. ஸோ இன்று இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் என்று செய்யணும் என்று உங்களுக்கான இந்த இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இன்று ஒரு நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்று வரலட்சுமி நோம்பில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்று நீங்கள் எந்த வழிபாடுமே செய்யலை, எனக்கு எதுவுமே வந்து இப்போ டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தீங்கன்னா இன்று நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் பூஜை நடக்கும், அதில் கலந்துக்குங்க. அதை நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வரலட்சுமி பூஜையுடைய முழு பலனும் கிடைக்கும். அதே போல் இன்று ஒரு நாள் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது, அசைவத்தை சமைக்கவும் கூடாது. இன்று ஒரு நாள் அது செய்கிறது பாவம், அதை மட்டும் பண்ணிடாதீங்க. இன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே உங்களுடைய வீட்டில் வரலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக தங்குவாங்க. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் இதை நீங்கள் பார்க்கும்போது அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பினீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.